பேரு பேரு புதுமையான பேரு,
சிரிப்பான பேச்சு. இந்த பேர் கூட சிரிக்கிறாங்க. இந்த பேர் சரியில்லை. தமிழ்நாட்டுல பிறந்து தமிழ் இலக்கணமான பேர், தமிழ் பேரு, அருமையான பேரு.
சுத்தமான பேர் வைக்கணும்.
இவன் பேரு எள்ளு, இவன் பேர் கொள்ளு.
எள்ளு
கொள்ளு நல்ல பேரா?
நல்ல பேரு, அருமையான பேர் வச்சிருக்கிறப்பா.
சரி, எந்த பேர்னாலும் சொல்லி அவங்க கூப்பிட்டுக்கிட்டோம். ஆனா என்னுடைய மந்திர சக்தியால சாமானத்தை காலி பண்றது உறுதி.
சரி,
இப்படியா நீங்க பைப்பா ஓடுறது பார்க்க அப்படி வா. அப்படி என்னுடைய மந்திர சக்தியால சாமான காலி ஆட்டுன்னு வச்சுக்க. வீட்டுல போய் எங்க அம்மா குஞ்சாங்கன்னு கேட்டா என்ன சொல்லுவேன்? என்ன சொல்லுவேன்? என்னடா சொல்லுவேன்? என்ன பண்ணுவ? ஒண்ணு பொறுத்த முடியாதா?
அவன் என்ன சொல்றான் தெரியுமா?
ஆ
என் சாமானத்தை அப்படி ஒண்ணு உன்னால மறி வைக்க முடியாது, ஒண்ணு உன்னால கொளுத்த முடியாதுன்றான்.
ஆ நீ என்ன பண்ண வீட்டுல?
ஆமா,
அதுக்கு நான் ஒரு ஆள் கூட்டணும் நானு. ஜோதியா, அதுக்கு நான் ஒரு ஆள் கூட்டணும் நானு.
அந்த தொழிலே ஒரு டிகிரி முடிச்சுங்கிறாங்க.
ஆனா இவங்க நம்ப மாட்டாங்க.
ஆ
அதனால இது கண்டிப்பா செய்ய போறேன்.
ஆ
கண்டிப்பா சாமானத்தை காலி பண்ண போறேன். இவங்க பைப் பைப் ஜெய ஜெய மந்திரம், ஜெய ஜெய மந்திரம். பச்சை மலையால போக வந்தானா பாங்கான மந்திரத்தை கத்த வந்தாம். பச்சை மலையால போக வந்தானா மேலு மலையால மேலான மந்திரத்தை மேலு மலையால போக வந்தானா மேலான மந்திரத்தை கத்த வந்தான். ஜெயமலையால ஜெயமலை பல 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 சொல்லுங்க.
என்னப்பா இது?
அப்படி
சரியான மந்திரம் தான்பா, நீ சொன்ன மாதிரியே நடந்துச்சு.
நல்ல மந்திரம் தான்.
ஆ,
ஒரு மந்திரம் மட்டும் கொஞ்சம் வந்து வேலை செய்யல.
என்ன காரணம்?
காரணம் என்னன்னு கேக்குறியா?
ஆமா,
இந்த கூட்டத்துல ஏதோ ஒரு கிழவி குசூட்டுக்கிறான். அதனால என்னுடைய மந்திர சக்தி கொஞ்சம் விட்டு பிகி விட்டு போச்சு.
இப்ப என்ன பண்றது அந்த குசு விட்டதுக்கு?
குசு விட்டுதான் பாரு, சூத்துக்குற மோந்து பார்த்து வருதா? நம்முடைய ஞானத்துல தெரியுது.
ஞானத்துல அறிந்தாய்.
என்னடா பின்ன?
அப்படியானால் அதுக்கு பரிகாரம் எதனா இருக்குதா?
ஓ சிவா, பரிகாரமெல்லாம் இல்ல. இவன் இப்படியா விடக்கூடாது,
ஆமா,
இப்படியா விட்டா சரிப்படாது. என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன பண்ணணும்?
நல்லா இவன் நீட்டு புளியாங்கூட்டம் செதுக்கணும், பென்சில் மாதிரி.
ஓ ஓ மந்திரத்துக்கு செதுக்கி துணி வைக்கணும்.
பென்சில் மாதிரி நல்லா கூரா செதுக்கணும். கூரா செதுக்கி குமி வைக்கணும். குமி வச்சு அந்த கூட்டத்தை சூத்து டைட்டா அடிக்கணும்.
ரைட்டா?
என்னோட லூசா இருக்கா? ஆட ஆட டைட்டா வேணும்.
ஆமா ஆமா, என்ன செய்யணும்?
இவன் சொல்ற உன்ன பிகுவா அடிக்கணும். அடிச்சுட்டு என்ன பண்ணணும் தெரியுமா? மிளகா தோட்டம், கரும்பு தோட்டம், கம்பந்தோட்டம், குச்சி தோட்டம், இந்த மாதிரி பயிர் பண்றாங்க பாரு விவசாயம்.
மிளகா தோட்டம், கம்பம் தோட்டம். ஆமா ஆமா
அங்க செய்யக்கூடிய இடத்துல ரோட்டு ஓரமா தடத்தோரமா குத்த வச்சுட்டா அந்த பயிருக்கு மனுஷனுக்குள்ள குரோனா வருது பாரு.
ஆமா ஆமா,
அந்த நோய் நொடி எதுவுமே பயிர் அண்டாது.
பயிர் அண்டாத போயிடும்.
பாரு எங்குமே பாரு, வெடி மட்டும் இந்த பவுடர் தொடக்கூடாது. பெரிய பெரிய கொப்பளம் போட்டு குஞ்சு பெருசாயிரும். தொடக்கவே கூடாது.
அத நீ சொன்ன மாதிரி காணாம போயிரும்.
காணாம போனா கூட பரவாயில்ல, அது இல்லாத கமனுக்கு பெருசாயிட்டா டவுசர் பிடிக்கின்னு வெளியே வந்து மாடு போற வெடி மட்டும் இந்த பவுடர் அழிக்கவே கூடாது.
சரி
பெரிய பெரிய கொப்பளம் மாட்டுக்கும்.
அண்ணா, வெடிச்சு பின்னாடி எங்க தம்பி சின்னதாயிருமா?
அப்ப அவன் சின்னதாயிரும்.
சரி,
அவன் உக்காரு, இப்ப பத்து ரூபாய் உக்காரு.
உக்காரு கீழே அழுக்க கூடாது. குஞ்சு பேர் அப்புறம் துணி மாத்த வேண்டி வந்துடும். நமது மயிலாப்பூர்,
மயிலாப்பூர் என்ன மயில், என்ன காடு, என்ன என்ன பால், என்ன கள்ளி, என்ன இலை, என்ன வாழை, என்ன ரசம், என்ன மிளகு, என்ன வாள், என்ன நாய், என்ன மரம், என்ன பழம்,
காட்டுமயில், ஆற்காடு, பாலாறு, கள்ளிப்பான், இலைக்கள்ளி, பாலையிலை, ரசவாழை, மிளகு ரசம், பால் மிளகு, நாய்வால், மரநாய், மரம், நிறைய டைம் ஆகுது. வேர்பிளா, வெற்றி வேர், தாலி வெட்டி, விருந்தாளி, ஏ மன விருந்தையா, ம் பூமனா, மல்லிப்பூவு, ஏ குண்டு மல்லி, ஏ கொக்கா குண்டு,
என்ன வேர், என்ன வெற்றி, என்ன தாள், என்ன விருந்து, மனம் விருந்து, என்ன மனம், என்ன பூ, என்ன மல்லி, என்ன குண்டு, ஏய்
கோழி குண்டு, வான்கோழி, ஆகாயவான், மேலாக கீழ பூமி.
என்ன கோழி, என்ன வான், என்ன ஆகாயம். ஓஹோ, ஓ இவ்வளவு பெரிய அட்ரஸ்.
இவன் நம்ம அட்ரஸ். ஆமா, வேற ஒரு சொல்ற வழியா சந்தன கட்டிய கார முக்கியமாக, சந்தன கட்டிய கார முக்கியமாக, வாரண கட்டிய காரன் பையனமாக, வாரண கட்டிய காரன் பையனமாக, வெட்டிட மாதிரி கொழுந்து ஏடிக்கை உல்லாசம் உள்ள கட்டியக்காரன், ஏடிக்கை உல்லாசம் உள்ள கட்டியக்காரன், ஏ கண்ணத்தில கைய வச்சு மிக முறுக்கி, கண்ணத்தில கைய வச்சு கைய முறுக்கி, கண்கள் நல்ல கண்ண மயக்கு, அகட விகடமா பேசக்கூடிய என்னுடைய பேர் தான் பப்புனு.
சரிண்ணா சரி. ஆமா ஆமா, நீங்க தான் கோமாளியாங்கண்ணா.
அப்படி இருந்தாலும் நிறைய உண்டு.
ஆமா
நாடுதோறும் பாஷைகள் ஒவ்வொரு விதமா பேசுவாங்க.
ஆமா ஆமா, கோமாளி.
அந்த பக்கம் தென்னாடு போயிட்டா கோமாளின்னுவாங்க, அந்த பக்கம் கட்டியக்காரன், இந்த பக்கம் தொப்ப கூத்தாடி, நம்ம ஏரியா என்ன பப்புன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, கோப்புனே.
அப்படி நாடுதோறும் பாஷைகள் ஒவ்வொரு விதமா பேசியிருந்தாலும் அகட விகட கவி பேசக்கூடிய இன்னொரு பேரு பப்புனே தான்.
ஆமா, ஆ, அப்படியா?
அப்படி இருந்தாலும் இந்த ஆலயம், ஆலயத்தின் முன்பு இந்த விழாவில், இந்த கூட்டத்தில் இன்று என்ன நாடகம் அப்படி என்பதை யார் பேசுறது?
அப்படி இருந்தாங்கன்னா ஆமா, ஆ ஆ ஆ, ஆமா ஆமா, ஆ, ஆசிரியர் சொல்லுவார்.
அப்படியா?
ஆ
அண்ணா ஆசிரியர், கம்பெனி ஆசிரியர் அண்ணா அவர் ஐயா அவர்களால் விளக்கத்தை அறியலாம்.
ஆ, அப்படி ஆகட்டும்.
ஆ
கம்பெனி ஆசிரியர்
அங்க உக்காந்தா இருந்தாரு, நானும் என்னன்னு ஏமாந்து போயிட்டோம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஆ ஆ ஆமா
மையமந்தருவை போலும் வானவர் சபையில் ஓங்கும் பஞ்ச லட்சணம் கீதனம் பரதனம் அடித்தோர்க்கெல்லாம் அஞ்சலி மறையோர் வாதம் இந்த அடியானும் தண்டம் தண்டம் ஐயா.
ஆ ஆ எல்லாமே தண்டமா சாமி?
யாரு எல்லாம் தண்டம் இல்ல.
ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ முடியாதுங்க.
அதாவது ஐயா வணக்கம், அம்மா வணக்கம், தம்பி வணக்கம், தங்கச்சி வணக்கம், ஒவ்வொருவருக்கும் சொல்ல முடியுமா? அதனால அனைவருக்கும் தண்டம்னா வணக்கம்.
ஆ ஆஹா ஆமாங்க.
சரியா போச்சா?
ஆ சரியா போச்சு.
கதிரவன் கிரண கையால் கடவுளை தொழுவான் பூக்கள் சுதியோடு ஆடி பாடி தொழிலும் தருக்கள் எல்லாம் பொதியடல் தூவி போற்றும் பூதம் தன் தொழில் கேட்கும் அதிர்கடல் ஒளியால் வாழ்த்தும் அகமேனி வாழ்த்தாதேனோ என்று காளமேக புலவரார் சொல்லியிருக்கிறார்.
ஏய் ஆமா ஆஹா ஆ ஆமாங்க.
காலையில் கிழக்கு திசையில் சூரியன் உதயமாகின்ற போது ஆயிரம் கை கொண்ட சூரிய பகவான் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ஆ ஆமா ஆ ஆமாங்க.
பார்த்திருக்கிறியா? ஆயிரம் கைக்குதான்.
இல்ல அது பாக்கல சாமி, உதயத்தை பாத்துக்கிற சாமி. ஆ அவங்கள பார்த்திருக்க முடியாது.
இல்ல மத்தவங்க யாருன்னு பார்த்திருக்க நான் பார்த்தேன்னு சொல்லியிருக்கிறாங்களா?
இல்ல ஆ
அதெல்லாம் கிடையாது. அந்த சுற்றிலும் ஒவ்வொரு கோடு கோடாக தெரிகிறது அல்லவா?
ஆ
அந்த வீழ்ச்சியை பார்த்துதான் ஆயிரம் கை கொண்ட சூரிய பகவான் என்று சொல்கிறார்கள்.
ஆ ஆமாங்க.
அந்த ஆயிரம் கை கொண்ட சூரிய பகவானே நமக்கு மேல் ஒரு ஆண்டவன் இருக்கிறான் என்று சொல்லி தான் ஏறக்கூடிய ரதத்தை வந்தன வழிபாடு செய்து ஏறுகிறாராம்.
ஆ ஆ ஆமாங்க.
காரணம் என்ன?
என்ன?
பாமர மக்களுக்காக வெளிச்சத்தை தருவதற்காக இந்த உலகை வளமாக வரப்போ.
ஆஹா ஆ.